வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானம் அருகே தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் 2 அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி மாநில அளவிலான கோரிக்கை முழக்க போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஆரம்ப கல்வி ஆசிரியர் கூட்டணியின் பொதுச் செயலாளர் ச. மயில் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு அரசு அமல்படுத்தி வரும் புதிய மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அரசாணை எண் 160 படி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு கட்டணம் என்றால் சிகிச்சை வழங்கப்பட வேண்டும். ஆனால் என் திட்டத்தை செயல்படுத்தும் பொறுப்பை மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவனமும், 3ஆம் நம்பர் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள MD India மற்றும் மெடி அசிஸ்ட் ஆகிய கார்ப்பரேட் நிறுவனங்களும் தமிழ்நாடு அரசின் அரசாணையை மதிக்காமல் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு பிச்சைக்காரன் கட்டணத்தில் 20% 40% வரை மட்டுமே மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் முறைகேடு மீது தமிழ்நாடு அரசு உடனடியாக புதிய நடவடிக்கை மேற்கொண்டு அரசாணைப்படி கட்டணம் இல்லாமல் சிகிச்சை வழங்குவதை உறுதிப்படுத்துவதோடு காப்பீடு நிறுவனங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் முறைகேடுகள் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினார். மேலும் தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் ஊதியத்தில் ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை அமைப்பு முறையில் தாமாகவே மாதந்தோறும் வருமான வரி பிடித்தம் செய்யும் முறையை கைவிட்டு பழைய நடைமுறைப்படி ஆசிரியர்களின் விருப்பப்படி இதுபோல் வருமான வரி செலுத்திட தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இந்த போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.